அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உணவே மருந்தாக செயல்படக்கூடிய ஒன்று. அதுதான் சுண்டக்காய். சுண்டக்காய் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட அதனுடைய மருத்துவ குணங்கள் தெரிஞ்சால் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. கசப்பான சுண்டைக்காயில் பல இனிப்பான நன்மைகள் இருக்குது. அதனால் அதை எப்படி செஞ்சு சாப்பிட்லான்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: இரண்டு தேக்கரண்டி கடலைப்பருப்பு, ஆறு வரமிளகாய், நெல்லிக்காய் அளவு புளி, தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், சாம்பார் வெங்காயம் பத்து, பூண்டு பத்து, தேங்காய் பத்து பல், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு. சுண்டைக்காயை கீறி எடுத்துக்கொள்ளவும். முதலில் அடுப்பில் சட்டியை வைத்து காய்ந்தவுடன் எண்ணெய் ஊற்றி அதில் கீறிய சுண்டைக்காயை போட்டு நன்றாக வதக்க வேண்டும். சுண்டைக்காயை வாரம் இரண்டு முறை உணவில் சேர்த்து கொண்டால் வயிற்றில் இருக்கும் பூச்சிகள் அழிந்துவிடும். மூலநோய் உள்ளவர்கள் ஒரு கைப்பிடி சுண்டைக்காயை நெய்யில் வதக்கி சாப்பிட்டால் மூலத்தில் உள்ள கடுப்பு நீங்கும். நன்றாக வதங்கியவுடன் அதை தனியாக எடுத்து வைத்து கொள்ளவும். இதில் கடலைப்பருப்பை சேர்த்து நன்றாக பொன்னிறமாக வரும் வரை வறுக்கவும். அதன் பின் காய்ந்த மிளகாயை அதனுடன் சேர்த்து நன்றாக வதக்கவும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை அதனுடன் சேர்த்து நன்றாக வறுக்கவும். நன்றாக வறுபட்டு வந்தவுடன் இதையும் தனியாக எடுத்து வைத்து கொள்ளவும். இப்பொழுது சிறிதளவு எண்ணெய் சேர்த்து அதில் சிறிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கவும். பிறகு பூண்டையும் அதனுடன் சேர்க்கவும். கீறி வைத்துள்ள தேங்காயையும் அதனுடன் சேர்த்து வறுக்கவும். தேவையான அளவு எடுத்து வைத்துள்ள உப்பு, பெருங்காயத்தூள், புளி ஆகியவற்றையும் இதனுடன் சேர்த்து நன்றாக வதக்கவும். நன்றாக வதங்கிய பின்னர் அடுப்பை அணைத்து விடவும். இவை அனைத்தையும் நன்றாக ஆற விடவும். ஆறிய பின் நன்றாக அரைத்து எடுத்தால் சுவையான ருசியான சுண்டைக்காய் துவையல் தயார். இதை உணவில் போட்டு பிசைந்தும் உண்ணலாம் அல்லது தயிர் சாதத்திற்கு தொட்டு சாப்பிடலாம். அருமையாக சுவையாக இருக்கும். பல நன்மைகளை தரக்கூடியது. சுண்டைக்காயின் மருத்துவ பலன்களை பெறுவதற்கு அதை துவையலாகவோ சூப்பாகவோ செய்து அருந்தி பயனடையுங்கள். மீண்டும் வேறு ஒரு பயனுள்ள உணவுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram, சென்னை.